வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 85. எல்லப்படுமறப்பிற்று ஆகலும் உள்பொருளைக் கேட்டு மறவாத கூர்மையும் முட்டின்றி உள்பொருள் சொல்லும் உணர்ச்சியும் இம்மூன்றும் உள்ளிய ஒற்றாள் குணம். விளக்கம்: தான் செய்யும் செயல்களை பகைவருக்கு தெரியாமல் செய்பவரும், நடந்த காரியத்தை கேட்டு மறவாது இருப்பவரும், அதனை தடையின்றி தெளிவாக சொல்லும் திறமையும் கொண்டவரே சிறந்த ஒற்றன். மறைந்தவை கேட்கவற்றாகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. மறைமுகமாக சொல்லப்படும் செய்திகளை கேட்டு அறியக்கூடிய திறமை உள்ளவனாக, அப்படி அறிந்தவற்றில் எவ்வித சந்தேகமும் இல்லாதவனாக நல்ல ஒற்றன் என்கிறார் வள்ளுவர். சரிதான், மன்னர் ஆட்சி காலத்தில் ஒற்றர்களுக்கு வேலை இருந்தது. இப்போது என்று நீங்கள் யோசிப்பது புரிகிறது. இப்போது நாம் அனைவருமே ஒரு ஒற்றர்தான் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? சரி, கதைக்கு வருகிறேன். ஒருவன் தன் நண்பனிடம், ஒரு வீடு விலைக்கு வர இருக்கிறது, நான் அதை வாங்கலாம் என்று இருக்கிறேன். அது போன்ற இடத்தில் இவ்வளவு குறைந்த விலையில் வீடு கிடைப்பது மிக அதிசயம். எனக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அங்கிருக்கிறது என்று அடுக்கிக் கொண்டே போனார். நண்பருக்கு மிகவும் ஆச்சரியம். எப்படி இவ்வளவு குறைந்த விலையில் அங்கு வீடு தருகிறார்கள் என்று யோசித்தான். நண்பன் சொல்வதை பார்த்தால் வீட்டில் குறையிருப்பது போல் தோன்றவில்லை என்றும் அவருக்கு தோன்றியது. ஆனாலும் மனதில் ஏதோ ஒரு உறுத்தல். இத்தனை ஆண்டுகள் தன் நண்பன் கஷ்டப்பட்டு சம்பாதித்து சேர்த்து வைத்த பணத்தை ஓரிடத்தில் சென்று போடப் போகிறார். ஆனால் உண்மையில் அது தகுதியான இடம்தானா? உண்மையில் நண்பன் அதிர்ஷ்டக்காரன் தானா? அல்லது யாராவது அவனை ஏமாற்றுகிறாரா என்ற எண்ணம் ஏனோ அவனுக்கு தோன்றியது. நண்பனோ, நீ ஒரு முறை வந்து பார்த்துவிட்டால் அதன் பிறகு நான் முன்பணம் தருகிறேன், அதற்காகத்தான் உன்னை பார்க்க வந்தேன் என்று கூறினான். தன்னிடம் ஆலோசனை கேட்டது இவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நண்பன் சொன்ன இடத்திற்கு முன்கூட்டியே வந்துவிட்டான். அருகில் இருந்த தேநீர் கடையில் அமர்ந்து அந்த இடத்தில், இங்கு வீடெல்லாம் எப்படி நன்றாக இருக்கிறதா? தண்ணீர் நன்றாக இருக்குமா? போக்குவரத்து வசதிகள் எப்படி? கடைக்கண்ணிகள் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். அந்த கடைக்காரர், என்ன சார், நீங்க இங்கே வாடகைக்கு வரப்போகிறீர்களா என்று கேட்க, இவன் இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று அந்த கடைசி வீட்டை யாரோ வாங்கி வாடகைக்கு விடப் போகிறார்களாம், அந்த வீட்டுக்குத்தான் வரலாம் என்றிருக்கிறேன் என்று சொன்னார். உடனே அந்த கடைக்காரர் அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு, அந்த வீட்டுக்கு நீங்கள் வாடகைக்கு வருபவர் என்பதால் சொல்கிறேன் சார், அந்த வீட்டில் செல் பூச்சி தொல்லை உள்ளது. பாவம், அவர்கள் முதலில் 1000 தொடங்கி லட்சங்கள் வரை செலவு செய்து விட்டார்கள். எத்தனை முறை சரி செய்தாலும் எங்கிருந்தோ மீண்டும் மீண்டும் அது வெளியே வருகிறது. அவர்கள் வீட்டு பொருட்கள் எல்லாம் பாழானதுதான் மிச்சம். இதற்கு மேல் முடியாது என்றுதான் வீட்டை விற்கவே முன்வந்து விட்டார்கள். நிறைய பேர் இந்த பிரச்சனை தெரிந்து வீட்டை வாங்க முன்வரவில்லை. அதனால் மிக மிக குறைந்த விலைக்கு விற்பதாக எனக்கு கேள்விப்பட்டேன். ஏதோ நீங்கள் வாடகைக்கு வருகிறார் என்றால் உங்களிடம் உண்மையை சொன்னேன். அந்த வீடு வேண்டாம் சார் என்றார். நண்பன் வந்ததும் வீட்டுக்குள் சென்று பார்த்தவன், வீடு என்னவோ அட்டகாசமாக இருந்தது. ஆனால் வீட்டின் கீழ்ப்பகுதியில் அங்கங்கே செல்லுக்காக போடப்பட்ட ஓட்டைகளும் அதன் உள்ளே வைக்கப்பட்ட மருந்தும் அது பூசி மெழுகப்பட்ட தரமும் தெரிந்தது. மெல்ல நண்பனிடம் விஷயத்தை எடுத்துச் சொன்னான். உடனே அவன், நல்ல வேளை உன்னால் நான் தப்பித்தேன் என்று கூறி அங்கிருந்து நல்ல முறையில் பேசி விடைபெற்றுச் சென்றார்.
இப்போது சொல்லுங்கள், நாம் அனைவருக்குள்ளும் ஒரு ஒற்றன் இருக்கிறான் அல்லவா? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. எதையும் ஆராய்ந்து எடுத்துச் சொல்லும் எவரும் எதிரி அல்ல, நண்பரே. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.